ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க குமரன் வந்து அவங்களோட அம்மா கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் அத்தை குடும்பத்தை பற்றி எதுவுமே பேசாதம்மா, இதுவே நான் நர்ம நான் இதுவே பாப்பாவுக்கு பண்ணும்போது நீ வந்து என்ன சொன்ன, நர்மதாவுக்கு பண்ணும்போது ரொம்ப சந்தோஷம், இதே மாதிரி இந்த குடும்பத்தை எடுத்து நான் நல்லபடியாக பொறுப்பாக பார்த்துக்கோன்னு சொன்னேன். அப்போ மட்டும் இருந்த சந்தோஷம் இப்போ எங்கம்மா உனக்கு போயிடுச்சு? இல்லைடா, என் அந்த குடும்பத்தோட மாப்பிள்ளைன்ற முறையில் நீ எல்லாமே செய்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அதனால தான்டா சொன்னேன். மா நானும் அதுதாம்மா நினைக்கிறேன், நானும் அந்த குடும்பத்துக்கு செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக நான் நினைக்கிறேன், நீ ஏம்மா புரிஞ்சிக்க மாட்டேன்ற அப்படின்றாங்க. சரிடா, உனக்கு என்ன தோணுதோ நீ செய், ஆனால் நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் இப்போவே கிளம்பி ஊருக்கு போகிறேன் அப்படின்றாங்க. என்னாச்சுமா பாத்தியா திரும்பவும் கோவப்படுறியம்மா அப்படின்றாங்க. டேய் இல்லைடா, நான் இங்கே இருந்தால் ஏதாச்சும் ஒன்று பேசிகிட்டே இருப்பேன், அதனால தான் மற்றவங்களுக்கு மனசு கஷ்டம், நான் இப்போவே போகிறேன்டா அப்படின்றாங்க. அதெல்லாம் வேணாம்மா, இங்கே இருந்தே எல்லாரையும் பார்த்துக்கோ, நீயும் சந்தோஷமாக இரு, நானும் உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து அவங்களோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே அவங்களோட அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரிடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மாவும் ஒத்துக்கிறாங்க இங்கேயே இருக்கிறதுக்கு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.